இந்த வீடியோவில் நாம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல எழுத்தாளர் அஸ்வகோஷ் அவர்கள் இன்னைக்கு காலையில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தான். தமிழில் இருபத்தி ஒன்றாவது அம்சம், புற்றிலுறையும் பாம்புகள், சிறகுகள் முளைத்து போன்ற அழகான புத்தகங்களை எழுதியவர் தான் அஸ்வகோஷ். இவரோட இயற்பெயர் ராஜராஜ சோழன். உளுந்தூர்பேட்டையை பூர்வீகமாக கொண்ட இவர் முதல்ல ஒரு ஆசிரியராக தான் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. பிரெஞ்சு எழுத்தாளர்களான டால்ஸ்டாய், கார்கி போன்றோரோட எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டு தானும் ஒரு எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு அந்த ஒரு நேரத்தில் எங்கள் ஊரில் ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிற புத்தகத்தின் மூலியமா எழுத்தாளராக அறிமுகமாக இருந்தார். அரசு பதவியில் இருந்ததுனால தன்னோட எழுத்துக்கு இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ராஜராஜ சோழன் அப்படிங்கிற அவரோட பேரை அஸ்வகோஷ் அப்படின்னு மாத்திட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சிறுகதை எழுதியிருக்காரு, நாவல்கள் எழுதியிருக்காரு, புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அது எல்லாமே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. எழுபத்தி ஆறு வயதான அஸ்வகோஷ் அவர்கள் அவங்களோட வீட்டில் ரொம்பவே நல்லபடியாக வாழ்ந்து வந்துகிட்டு இருந்தாரு. சமீப காலமாகவே அவருக்கு உடல்நல பிரச்சனை இருந்திருக்கு. இந்த ஒரு நிலையில இன்னைக்கு காலையில அவரு உடல்நலக்குறைவு காரணமா இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸை அவங்களோட இரண்டு பையன்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய எழுத்தாளர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் அஸ்வகோஷ் அவர்களோட இறப்புக்கு உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு அவரோட சோசியல் மீடியா பேஜில். மேலும் அவரை பற்றி ஏராளமான விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. பிக் பாஸை தொகுத்து வழங்கிட்டு இருக்கும் போதே ஏராளமான புத்தக பரிந்துரை பண்ணியிருந்தாரு. அப்போ அஸ்வகோஷ் அவர்களோட புத்தகத்தை பல முறை சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னைக்கு அவரோட மறைவுக்கு தன்னோட கண்டோலன்ஸையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, டைரக்டர் அண்ட் ஆக்டரான சந்தான பாரதி அவர்கள் சமீபத்தில் குணா படத்தை எப்படி எடுத்தோம், எஸ்பெஷலி அந்த kanmani anbodu song எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணியிருந்தாரு. சமீபத்தில் கேரளால ரிலீஸ் ஆகிற படம் தான் manjummel boys. இந்த ஒரு படத்துல கண்மணி அன்போடு காதலன் பாட்டு இடம்பெற்றிருக்கு அப்படின்னும் இந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னும் சமீப காலமாக பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். மேலும் அந்த டைரக்டர் ரீசெண்டாக சந்தான பாரதி அவர்களையும் கமலஹாசன் சார் அவர்களையும் கூட சந்திச்சிருந்தாரு. இந்த ஒரு நிலையில ஆக்டர் சந்தான பாரதி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, குணா படத்தோட ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும் போதே இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிருச்சு. அண்ட் கண்டிப்பா இந்த படத்துல ஒரு பாடல் கமலஹாசன் சார் பாடணும் அப்படிங்கிறதும் முடிவாகி இருந்துச்சு. குறிப்பா இந்த ஒரு பாடல் அவர் பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு இளையராஜா சார்கிட்ட சொல்லியிருந்தோம். பக்கத்துல வாலி அவர்கள் இருந்தாரு, அவர் தான் லிரிக்ஸ் எடுத்து கொடுத்திருந்தாரு. அண்ட் இளையராஜா சார் அஞ்சு நிமிஷத்துல இந்த ஒரு டியூனை போட்டு கொடுத்துட்டாரு. கமலஹாசன் சார் ரொம்ப அழகாவே இந்த ஒரு பாடலை பாடி முடிச்சிருந்தாங்க. எஸ்பெஷலி நாங்கள் இதை அப்படியே விஷுவலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு இடத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு எடுத்திருந்தோம். அப்போ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறலை. ஆனால் இன்னைக்கு அந்த படமும் சரி அந்த பாடல்களும் சரி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு அப்படிங்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. குறிப்பாக எந்த சோசியல் மீடியா போனாலுமே kanmani anbodu காதலன் பாட்டு போய்கிட்டு இருக்கு. அதை கேட்கும் போது இன்னும் இனிமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. நீங்க manjummel boys பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.